அது ஒரு மிக பெரும் சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை தனது புத்திசாலித்தனத்தாலும் மக்களின் மீது உள்ள அன்பாலும் மிகவும் சிறப்பாக ஆண்டு வந்தான் அந்த நாட்டின் அரசன். மன்னன் தனது மகளான பட்டத்து இளவரசிக்கு மணமுடிக்க ஆசைப்பட்டான். தனக்கு தந்தை என்ற முழு அதிகாரமும் உரிமையும் இருந்தாலும் மகளின் விருப்பத்தை கேட்க வேண்டும் என்பதில் அரசன் உறுதியாக இருந்தான். மகளே, உனக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்துள்ளேன். உன் விருப்பம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் என்று பட்டத்து இளவரசியிடம் அரசன் கேட்க, தந்தையே, நீங்கள் எதை செய்தாலும் அது என் நன்மைக்காகவே செய்வீர்கள். எனக்கு திருமணம் செய்து கொள்வதில் சம்மதம். ஆனால் எனக்கு வரப்போகும் இளவரசனிடம் அழகு, அறிவு, செல்வம், வீரம் இவற்றையெல்லாம் தாண்டி எனக்கு பிடித்த வகையில் சில குணங்கள் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். அதற்கு மட்டும் எனக்கு அனுமதி தாருங்கள் என்று பட்டத்து இளவரசி கேட்டாள். மகளின் விருப்பத்தை புரிந்து கொண்ட அரசர் அமைச்சர்களை அழைத்து எப்படி இளவரசிக்கு தகுந்த இளவரசனை தேர்ந்தெடுப்பது என்று வெகுநேரம் ஆலோசனை நடத்தினார். அமைச்சர்களின் ஆலோசனைப்படி சில போட்டிகளையும் நேர்காணல்களையும் நடத்தி சிறந்த 5 இளவரசர்களை அரசன் முன்னால் நிறுத்தினார்கள். என் மகளை மணமுடிக்க இறுதி போட்டியில் போட்டியிட தேர்வாகியுள்ள இளவரசர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த மைதானத்தில் அடங்காத குதிரை ஒன்று நிறுத்தப்பட்டுள்ளது. அதை அடக்கி யார் இளவரசியை குதிரையின் மீது அமர வைத்து 3 முறை அரண்மனையை வலம் வருகின்றார்களோ அவர்களுக்கே இளவரசியை மணம் முடிக்கும் உரிமை உள்ளது. ஒவ்வொரு இளவரசனுக்கும் 1 மணி நேரம் கால அவகாசம் வழங்கப்படும். அத்துடன் இதில் வெற்றி தோல்விகளை தாண்டி என் மகளின் விருப்பமும் இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று விதிமுறைகளை அரசன் அறிவித்தார். பிறகு அமைச்சர்களை அழைத்த அரசன் இளவரசிக்கு குதிரை என்றாலும் குதிரையில் சவாரி செய்வது என்றாலும் பயம் என்ற விஷயத்தை இவர்களுக்கு தெரியாமல் போட்டியை நடத்துங்கள் என்று உத்தரவிட்டார். போட்டி ஆரம்பமானது. முதல் இளவரசன் கட்டுக்கோப்பான உடலுடன் தன் உடல் பலத்தை வைத்து எளிதாக குதிரையை அடக்கினான். இளவரசியை குதிரையின் மீது அமர வைத்து அரண்மனையை வலம் வந்து போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றான். அவனின் வீரத்தையும் உடல் பலத்தையும் பார்த்து இளவரசி வெட்கப்பட்டாள். அடுத்ததாக இரண்டாவது இளவரசன் வந்தான். தன்னுடன் அழைத்து வந்த வேலையாள் ஒருவனை அந்த குதிரையை அடக்குமாறு உத்தரவிட்டான். வேலையாள் குதிரையை அடக்க அதில் இளவரசியை ஏற்றிக்கொண்டு அரண்மனையை வலம் வந்து எளிதாக வெற்றி பெற்றான். இந்த குதிரையை யார் அடக்கினால் என்ன, உன்னை குதிரையில் அமர வைத்து வர வேண்டும், இதுதானே விதிமுறை. நம்மிடம் பணம் இருக்கும் பொழுது எதற்காக சிரமப்பட வேண்டும்? பணத்தை கொடுத்தால் நம் வேலை எளிதாகும் அல்லவா என்று இளவரசன் கூற இளவரசியும் சரிதான் என்பதை போல் தலையாட்டினாள். இப்போது மூன்றாவது இளவரசன் வந்தான். ஆனால் அவன் குதிரைக்கு அருகில் செல்லாமல் பல்லக்கு ஒன்றை வரவழைத்து இளவரசியை அதில் ஏற்றிக்கொண்டு அழகான மலைகளையும் கொட்டும் அருவிகளையும் பூத்து குலுங்கும் பூந்தோட்டங்களையும் இளவரசிக்கு காட்டினான். இளவரசியே, எனக்கு குதிரை அடக்குவது அதில் உங்களை ஏற்றிக்கொண்டு வலம் வருவது மட்டுமே வீரமல்ல. நீங்கள் என்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நிமிடத்தையும் என்னால் அழகாக மாற்ற முடியும். ஒரு பெண்ணின் மனதை வெல்வதும் வீரம்தான் என்று கூற இளவரசி மனம் மகிழ்ந்தாள். அடுத்ததாக நான்காவது இளவரசன் வந்தான். இளவரசியின் அழகில் மயங்கியவன் ஒரு ஓவிய பலகையில் தூரிகை எடுத்து இளவரசியை தத்ரூபமாக வரைந்தான்.
பிறகு, இளவரசியே, இந்த குதிரையை அடக்குவது, வில்லை உடைப்பது போன்ற வீர விளையாட்டுகளில் எனக்கு உடன்பாடில்லை. என்னுடன் இருக்கும் பொழுது உங்களின் அழகை ஓவியங்களாக வரைந்து உங்களை ஆச்சரியப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று தான் வரைந்த இளவரசியின் ஓவியத்தை தந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இளவரசன் வரைந்த தன் உருவத்தை பார்த்து தன் அழகால் தானே சொக்கி போனாள். கடைசியாக ஐந்தாவது இளவரசன் வந்தான். அவன் குதிரையை அடக்க எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் குதிரை மூர்க்கத்தனமாக உதைத்ததால் கீழே விழுந்தவனுக்கு காயம் உண்டானது. இதற்கிடையில் குதிரையின் ஆக்ரோஷத்தை பார்த்து இளவரசி பயப்படுவதை கவனித்தான். உடனே இளவரசியை அழைத்து கொண்டு குதிரையின் அருகில் சென்ற இளவரசன் குதிரையை இளவரசி பாசத்துடன் தடவி கொடுக்க கற்றுத்தந்தான். குதிரை இளவரசியின் செயலை கண்டு அமைதியாக இருந்தது. பிறகு மெதுவாக குதிரையில் ஏறி இளவரசியை பாதுகாப்பாக ஏற்றிக்கொண்டு வலம் வரும் பொழுது இளவரசி செய்த சின்ன தவறால் குதிரை இருவரையும் கீழே தள்ளிவிட்டது. தவறு தன் மீதுதான் என்பதை புரிந்து கொண்ட இளவரசி அரசரிடம் கூறி இன்னும் ஒரு முறை வாய்ப்பு வாங்கி தருகின்றேன் என்று கூற பரவாயில்லை என்று இளவரசன் பெருந்தன்மையுடன் அங்கிருந்து தோல்வியுடன் வெளியேறினான். இப்போது மகளை அழைத்த அரசர், இந்த ஐந்து இளவரசர்களில் வெற்றி தோல்விகளை கடந்து உனக்கு பிடித்த குணத்துடன் இருக்கும் யாரை வேண்டுமானாலும் நீ தேர்ந்தெடுக்கலாம் என்று கூற, பட்டத்து இளவரசியோ, வந்திருக்கும் இளவரசர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். என்னால் சரியாக யாரையும் தேர்ந்தெடுக்க முடியவில்லை. நீங்களே எனக்கான சரியான இளவரசனை தேர்ந்தெடுங்கள் என்று தன் தந்தையிடமே பொறுப்பை ஒப்படைத்து விட்டாள். அன்று முழுவதும் பலமாக யோசித்த அரசர் காலையில் தன் மகளை மணமுடிக்கப் போகும் இளவரசனை தேர்ந்தெடுத்தார். இளவரசனை பார்க்க வரும்படி அரசன் பட்டத்து இளவரசியை அழைக்க யார் அந்த வெற்றியாளன் என்று தெரிந்து கொள்ள இளவரசி ஆர்வமாக ஓடி வந்தாள். வந்து பார்த்தவள் ஐந்தாவதாக வந்த இளவரசன் அங்கே நின்று கொண்டிருக்க ஆச்சரியத்துடன் தன் தந்தையிடம், இவர் போட்டியில் தோல்வி அடைந்தவர், இவரை எப்படி, என்ன காரணத்திற்காக இவரை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று ஆர்வமாக கேட்டாள். மகளே, முதல் இளவரசன் தன் வீரத்தையும் பலத்தையும் காட்டுவதில்தான் குறியாக இருந்தான். உனக்கு எது பிடிக்கும், என்ன தேவை என்பதையெல்லாம் யோசிக்காமல் உன் உணர்வுகளுக்கு மதிப்பு தராமல் வெறும் வெற்றியை மட்டுமே பெற்றான். இரண்டாவது இளவரசன் பணம் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் வாங்கிவிடலாம் என்ற மமதையில் இருந்தான். செல்வத்தால் மட்டுமே பெறக்கூடிய மகிழ்ச்சி நீண்ட காலம் நிலைக்காது. செல்வத்தையும் தாண்டிய உணர்வுபூர்வமான மகிழ்ச்சியை அவனால் தர முடியாது. மூன்றாவது இளவரசன் உன்னை மலை அருவி, பூந்தோட்டம் என்று சிறிது நேரம் மகிழ்ச்சியாக வைத்திருந்தான். ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்காமல் வெறும் சில நிமிட மகிழ்ச்சி நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்காது. நான்காவது இளவரசன் கலைகளில் சிறந்தவன். ஆனால் ஒரு நாட்டை ஆளப்போகும் இளவரசன் கலைகளுடன் வீரத்தையும் கொண்டிருக்க வேண்டும். அந்த வகையில் அவன் உனக்கு தகுதியான இளவரசன் அல்ல என்று முடிவானது. ஐந்தாவதாக வந்த இளவரசன் போட்டியில் தோற்றுவிட்டான். ஆனால் உன் விருப்பம் என்ன, உனக்கு என்ன பிரச்சனை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டான். நீ குதிரையை பார்த்து பயப்படுவதை புரிந்து கொண்டு குதிரையை உன் கைகளால் தடவி கொடுத்து உன்னிடம் இருந்த பயத்தை போக்கினான். உன்னை குதிரையில் பாதுகாப்பாக ஏற்றி உன்னை பாதுகாப்பதில் கவனமாக இருந்தான். நீ செய்த தவறால் குதிரை இருவரையும் கீழே தள்ளிய போதும் உன் மீது குறை கூறாமல் பெருந்தன்மையுடன் விட்டு கொடுத்தான். செல்வம், வீரம், அழகு இவற்றையெல்லாம் தாண்டி விட்டு கொடுத்தல், தன் துணைவியின் விருப்பு வெறுப்புகள், தனக்கு சமமான மரியாதை, தன் துணைவியின் பலம் எது பலவீனம் எது என்பதையெல்லாம் தெரிந்து எவன் நடந்து கொள்கின்றானோ அவனே சிறந்த கணவன். அப்படி பார்க்கையில் இவன்தான் உனக்கு சரியான இளவரசன் என்று முடிவெடுத்தேன் என்று அரசர் கூற பட்டத்து இளவரசி அதை மகிழ்ச்சியுடன் மனதார ஏற்றுக்கொண்டாள். உங்களுடன் கடைசி வரை துணையாக வருகின்ற உங்கள் துணையின் விருப்பு வெறுப்பு, ஆசை பாசம், கோப தாபங்களை புரிந்து கொண்டு அவர்கள் உங்களின் பாதி என்ற உணர்வுடன் வாழ்ந்து பாருங்கள். பூமியில் சொர்க்கம் இருப்பதை உங்களால் நிச்சயம் உணர முடியும். உங்களிடம் இருக்கும் கோபம் வெறுப்புகளை கொண்டு எதிரிகளை மட்டுமே சம்பாதிக்க முடியும். உங்களுடன் கடைசி வரை துணையாக வருகின்ற துணை எதிரி இல்லை என்பதை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது போதும் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாறுவதற்கு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.